வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது நிதியா முத்துக்குமார். பள்ளி கல்லூரிகளில் படிக்கும் மாணவிகளுக்கு உண்மையான பாதுகாப்பு தற்போதுதான் கிடைத்துள்ளதாக சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி புதுக்கோட்டையில் செய்தியாளர்களுக்கு பேட்டி அளித்தார். புதுக்கோட்டை கலைஞர் கருணாநிதி மாவட்ட விளையாட்டு மைதானத்தில் இன்டர் பாலிடெக்னிக் அத்லெட்டிக் அசோசியேஷன் சார்பில் தஞ்சாவூர் மண்டல அளவிலான விளையாட்டுப் போட்டிகளை தமிழ்நாடு சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி தொடங்கி வைத்தார். இதன் பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அமைச்சர் ரகுபதி செய்தியாளர்களின் கேள்விகளுக்கு விளக்கமாக பதிலளித்தார்.
நேற்று பாஜக
திருமயம் சட்டமன்ற தொகுதியிலே சட்டம் ஒழுங்கு மிகவும் பாதுகாக்கப்படுகிறது என்பதற்கு அந்த 7 மாணவிகள் புகார் கொடுத்த உடனேயே அங்கே சென்று சமூக நலத்துறை அதிகாரிகள் விசாரணை செய்து மகளிர் காவல் நிலையத்திலே குற்றப்பதிவு செய்யப்பட்டு அந்த துணை தலைமை ஆசிரியர் சஸ்பெண்ட் செய்யப்பட்டு அவர் மீது வழக்கு தொடரப்பட்டு கைது செய்யப்பட்டிருக்கிறார். இதை விட விரைந்து ஒரு அரசு செயல்பட முடியாது. எனவே எங்கள் ஆட்சியிலே அந்த மாணவிகளுக்கு தைரியம் இருந்த காரணத்தாலே தான் அவர்கள் புகார் கொடுக்க முன் வந்தார்கள். இல்லை என்று சொன்னால் அந்த துணை தலைமை ஆசிரியர் தங்கள் வாழ்க்கையை கெடுத்து விடுவார்கள் என்று பயந்து அவர்கள் புகார் கொடுக்காமல் இருந்த காலம் ஒன்று. ஆனால் இன்றைக்கு அவர்கள் தைரியமாக வந்திருக்கிறார்கள் என்று சொன்னால் தளபதியினுடைய அரசு தங்களுக்கு தைரியத்தை தந்திருக்கிறது, பாதுகாப்பை தந்திருக்கிறது என்கின்ற அந்த உணர்வு பூர்வமாக அவர்கள் புகார்களை தந்திருக்கிறார்கள். இதே நேரத்தில் உத்தரப்பிரதேச அரசோ குஜராத் அரசோ மராட்டிய அரசோ இந்த தைரியத்தை தந்தால் அங்கே இந்த மாதிரியான குற்றச்சாட்டுகளுக்கு பதிவதற்கு காவல் நிலையங்களிலே நேரமே இருக்காது.
சார், குழந்தை நல
அதான் அந்த மாணவிகள் எங்களை அவர் பாலியல் துன்புறுத்தல் செய்தார் என்று சொன்னது அதற்கான ஆரம்ப கட்ட விசாரணை பூர்வத்தை தெரிய வந்த காரணத்தால் தான் அவர் சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்கிறார். அவர் நல்ல ஆசிரியராக இருக்கலாம், ஆனால் அதே நேரத்தில் மாணவிகளை பாலியல் துன்புறுத்தல் செய்வது என்பது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று.
சார், குழந்தை நல சார்
2 குரூப்பு 3 குரூப்பா இருக்காங்க, தூண்டி விடுறது இதுவெல்லாம் நடக்கும். ஆனால் மாணவர்களிடத்தில் உண்மையை விளக்கி சொல்லுகிற பொழுது அவர்கள் புரிந்து கொள்வார்கள்.
சார் குழந்தை நல
அந்த குற்றச்சாட்டை வந்து சிறையில் அடைக்கப்பட்டிருக்காரு அவரு.
இல்லை, அந்த பழிவாங்கும் நடவடிக்கைக்கு இந்த அரசு நிச்சயமாக துணை போகாது. விசாரித்து அதிலே ஓரளவு உண்மை இருந்தால்தான் நாங்கள் நடவடிக்கை எடுப்போமே தவிர உண்மை இல்லாத பழிவாங்கும் போக்குக்கு நாங்கள் நிச்சயமாக துணை போக மாட்டோம்.
சார், குழந்தை நல ரசம் இது மாதிரி பாலியல் சென்டர் போய் விசாரணை பண்ணும்போது அவர் சரியான முறை விசாரிக்கப்படுறது இல்ல, பெற்றோர்களை கலந்து பேசுறது இல்ல, பெற்றோர்களை விசாரணை நடத்துறது இல்லைன்னு சொல்லி ஒரு தவறான குற்றச்சாட்டு வசந்தகுமார் மேல வைக்கிறாங்க சார்.
பெற்றோர்களை விசாரிக்காமே அந்த மாணவிகள் புகார் கொடுத்தது வந்து காவல் நிலையம், மகளிர் காவல் நிலையத்துக்கு வருது.
அப்படிதான் சார் சொல்றாங்க. காவல் நிலையத்துல இவர் சரியான விசாரிக்க இவர் போய் விசாரிக்காமலே போக்சோல போடுங்கன்னு சொல்லிட்டு போறதால ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க சார்.
ஏங்க, அதாவது அந்த மாணவிகள் போய் காவல் நிலையத்தில் அவங்களுக்கு எழுத்துப்பூர்வமான புகாரை தந்திருக்கிறார்கள். அந்த புகாருடைய அடிப்படையில் இருக்கிற போது எப்படி அவங்களை விசாரிக்காம போட்டாங்கன்னு நீங்க சொல்ல முடியும்? அதாவது கேஸ் போட்டா அதுக்கு ஒரு குற்றச்சாட்டு, கேஸ் போடலைன்னா அதுக்கு ஒரு குற்றச்சாட்டு. எப்படி வேண்டுமென்றாலும் நம்முடைய நாக்கு இருக்கு, பிறண்டு பேசலாம் அப்படின்னு நினைக்கிறீர்கள். நாங்கள் அப்படி பிறண்டு பேசுபவர்கள் கிடையாது. யார் உண்மை குற்றவாளியோ அவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும் என்பதுதான் இந்த அரசினுடைய நோக்கம். நாங்கள் வேண்டியவர்கள் வேண்டாதவர்கள் என்று பார்ப்பது கிடையாது. அங்கே ஆதாரங்கள், அடிப்படை ஆதாரங்கள் இருந்தால் செய்வோம். அதற்கு பிறகு நீதிமன்றம் இருக்கிறது, அது உண்மையை விசாரித்து உண்மையான குற்றச்சாட்டாக இருந்தால் தண்டிக்கும், இல்லை என்று சொன்னால் நீதிமன்றம் அவர்களை விடுதலை செய்யும்.
நேற்று பாஜக இருக்காரு, தமிழ்நாட்டில் வந்து பள்ளிகளில் மாணவர்களுக்கு பாதுகாப்பு இல்லை, பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி பதவி விலகணும்னு சொல்லியிருக்காரு.
அதாவது பள்ளி கல்லூரிகளில் படிக்கின்ற மாணவிகளுக்கு இப்பதான் உண்மையான பாதுகாப்பு கிடைத்திருக்கிறது. இதற்கு முன்னால் அவர்கள் அச்ச உணர்விலே இருந்தார்கள். யாரிடம் போய் சொல்வது, சொன்னால் ஆசிரியர் தம்முடைய மார்க்கை குறைத்து விடுவாரோ, தம்மை பழிவாங்கி விடுவாரோ என்கின்ற பயமெல்லாம் அந்த மாணவியர்களுக்கு இருந்தது. இப்பொழுது அந்த மாணவியர்களுக்கு ஒரு தைரியம் வந்திருக்கிறது. இந்த அரசு நமக்கு துணையாக இருக்கும், மாண்புமிகு தலைவர் தளபதி நமக்கு துணையாக இருப்பார், எனவே நாம் தைரியமாக புகார் கொடுக்கலாம் என்கின்ற அந்த அச்ச உணர்வை இன்றைக்கு மாற்றி அவர்கள் புகார் கொடுக்கக்கூடிய உணர்வை இன்றைக்கு இந்த அரசு உருவாக்கி இருக்கிறது. அதனாலே தான் அவர்கள் தைரியமாக சென்று புகார் கொடுக்கிறார்கள். இதை எடப்பாடி பழனிசாமியாலும் பொறுத்துக் கொள்ள முடியாது, அண்ணாமலையாலும் பொறுத்துக் கொள்ள முடியாது. அண்ணாமலை இதே அட்வைஸை வந்து மகாராஷ்டிரா மாநிலத்துக்கும் உத்தரப்பிரதேச மாநிலத்திலையும் குஜராத்திலையும் யார் வேண்டுமென்றாலும் வந்து புகார் கொடுங்கள், இந்த அரசு பாதுகாப்பு தரும் என்று சொல்லி பார்க்கட்டும், அதற்கு பிறகு தெரியும்.
நம்ம வந்து எல்லா குற்றங்களுமே வந்து நடந்ததுக்கு அப்புறமா அரெஸ்ட் பண்றோம், வழக்கு விசாரணைக்கு நல்லா துரிதப்படுத்துறோம், அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும்
குற்றங்கள் நடந்த பிறகுதான் நடவடிக்கை எடுக்க முடியும்.
தொடர்ந்து பாலியல்
நடக்கிறதுக்கு முன்னால வந்து இந்த குற்றம் இப்ப நீங்க என்ன செய்ய போறீங்கன்னு எனக்கு தெரியுமா? இங்க இருக்கக்கூடிய பெருவர்கள் யாராச்சும் இருக்கீங்க, அடுத்த கட்டமா என்ன செய்ய போறீங்கன்னு எனக்கு தெரியுமா? உங்க மனது எங்களுக்கு தெரியுமா? தெரியாது. ஒரு குற்றம் நடந்த பிறகு அந்த குற்றவாளியை நாங்கள் குற்றம் சாட்டப்பட்டவர் மீது நடவடிக்கை எடுக்கிறோமா இல்லையா என்பதுதான் முக்கியம்.
இல்ல சார், கடுமையான சட்டங்கள் மூலமா சார்.
அதை இந்த அரசு துரிதமாக எடுத்திருக்கிறது.
இல்ல சார், கடுமையான சட்டங்கள் மூலமா தடை தடுக்க முடியுமா சார்?
தொடர்ந்து நம்ம வந்து எடப்பாடி
சார், கடுமையான சட்டங்கள் போட்டிருக்காங்க. ஒரு பெண்ணுக்கு பின்னால் தொடர்ந்து சென்றாலே 3 வருடம் முதல் 5 வருடம் மரண தண்டனை. மரண தண்டனை நாங்கள் திராவிட முன்னேற்ற கழகம் எப்பொழுதுமே எதிர்க்கின்ற கட்சி. இருந்தாலும் பெண்களுக்கு பாலியல் வன்கொடுமை கொடுத்து அவர்களை துன்புறுத்தினால் அவர்களுக்கு தூக்கு தண்டனை கூட விதிக்கலாம் என்கின்ற சட்டத்தை கொண்டு வந்திருக்கின்ற அரசு இந்தியாவிலேயே தலைவர் தளபதியினுடைய அரசு, பெண்களுக்கு பாதுகாப்பை தருகிற அரசு இந்த அரசு தான்.
நம்ம வந்து பண்றாங்க. நம்ம வந்து குறிப்பா எடப்பாடி பழனிசாமி விமர்சனம் பண்ணால் மட்டும் வந்து அதிக அளவு அவரை வந்து குற்றச்சாட்டி நம்ம அறிக்கை கொடுக்கிறது.
இல்லைங்க, எடப்பாடி பழனிசாமி இதை தவிர வேற எதுவுமே சொல்றது இல்லை. மற்றவங்க மற்ற கருத்துக்களை சொல்ற போது அதுக்கு நாங்கள் சொல்றோம். அண்ணாமலைக்கும் பதில் சொல்லுகிறோம், எடப்பாடி பழனிசாமிக்கும் பதில் சொல்லுகிறோம். நாங்க சொல்றோம், உங்க ஆட்சியில எல்லாம் நீங்க பாதுகாப்பு கொடுக்கல. அன்னைக்கு பொள்ளாச்சியில போய் புகார் கொடுத்தாங்க, 15 நாள் 20 நாள் கழிச்சு எஃப்ஐஆர் போடுறீங்க. அப்ப அவங்களுக்கு பயம் வருமா வராதா? எனவே புகார் கொடுக்க பயந்தார்கள். இன்றைக்கு புகார் கொடுக்க அவர்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லாமல் போய்விட்டது.
நேற்று வந்து அண்ணாமலை வந்து உதவி சொல்லி ஒரு நிருபர்கிட்ட வந்து ஒருமையில பேசியிருக்காரு அண்ணாமலை.
அவருக்கு வந்து ஒருமை பன்மை எதுவுமே தெரியாது. IPS எப்படி படித்து விட்டு வந்தார் என்பது ஆண்டவனுக்கு தான் தெரியும்.
இந்த அமலாக்கத்துறை அதிகாரி பாலாஜிக்கு கொடுத்த வந்து ஜாமீன் வந்து ரத்து பண்ணணும்னு சொல்லி நீங்க ரொம்ப இதுல சுப்ரீம் கோர்ட் வந்து மனு தாக்கல் பண்ணிருக்காங்க. அந்த சார்.
அது அவங்க அன்னைக்கு மனு தாக்கல் செஞ்சிருக்காங்க. உச்ச நீதிமன்றம் அதுக்கு உரிய தீர்ப்பை தருமே தவிர உச்ச நீதிமன்றத்தில் இருப்பதை பற்றி நாங்கள் பேச முடியாது.
இந்த தமிழக அரசு அவர் செந்தில் பாலாஜி அமைச்சராக தொடராரா இல்லையா கேட்டு சொல்லுங்கிற மாதிரி அவங்க வந்து ஒரு கருத்து ஒன்று சொல்லியிருக்காங்க.
அதை பற்றி அது வந்து கருத்துக்களை நாங்கள் நீதிமன்றத்தில் சொல்வோம்.
மும்மொழி
நீதிமன்றத்தில் இருப்பதை பற்றி மக்கள் மன்றத்தில் பேசுவது அழகாக.
மும்மொழி கொள்கையை வந்து நம்ம வந்து தொடர்ந்து வந்து எதிர்த்துட்டு இருக்கோம். ஆனா இதுல வந்து ஹிந்தியை வந்து எதிர்ப்பு, நாங்க வந்து ஹிந்தியை வந்து கட்டாயமா ஆக்கணும்னு சொல்லி தொடர்ந்து.
G3 செய்திகளுக்காக புதுக்கோட்டை மாவட்ட செய்தியாளர் ஸ்ரீதர்.